லுக்கோமிர் கிராமங்கிறது ஒரு 25-30 வீடுகளை கொண்ட ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமம் வந்து விவசாயம் செய்கிற கிராமமாகும். இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் யுத்தத்தினால bosnia பாதிக்கப்பட்ட நேரத்தில் இந்த கிராமம் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாமல் இருந்த ஒரு கிராமம்தான். ஏன்னு சொன்னால் ஒன்று வந்து இது தூரத்தில் சரஹேவாவிலிருந்து தூரத்தில் இருக்குது, ரெண்டாவது மலைப்பகுதியில் இருக்குது. இதில் இருந்தவங்க கொஞ்சம் பேர், அதனாலமோ என்னமோ அந்த சேர்பிய இராணுவம் இவங்களை அப்படியே விட்டு வச்சதை நாங்கள் வரலாறுல பார்க்குறோம். எனக்கு பின்னால் இருக்கிற இந்த இருக்குது, இவ்வளவுதான் இந்த கிராமம். விரல் வெட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை எங்களுக்கு எண்ணிக்கொள்ளலாம். சுமார் 20-30 வீடுகள் தான். இந்த கிராமம் முந்தி வந்து இந்த கல்லால் கட்டி அதுக்கு பிறகு ஓலையால் வேஞ்சிருந்த ஒரு கிராமம் தான் இந்த வீடோட பேட்டர்ன். அப்போ இப்போ வந்து கொஞ்சம் மாடர்னைஸ் ஆகிக்குது. அது இல்லாமல் இன்னமும் இந்த கிராமிய விழுமியங்களோட இந்த மக்கள் வாழ்கிறத நாங்கள் பார்க்குறோம்.